அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு. வாழ்க்கையில் திக்கற்றவர்களுக்கு தெய்வம்தான் துணைன்னு ஒரு பழமொழி இருக்குது. அவங்கவுங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் வந்தால் தான் இந்த வார்த்தைகளானது நமக்கு எவ்வளோ ஒரு உண்மைன்னு புரிய வரும். ஏன்னா பிரச்சனையில் ஃபுல்லாக மாட்டிக்கிட்டோம், வெளியில் வர முடியல, எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணிட்டோம், திக்கு முக்காடி பிரச்சனைகள் சூழ நம்ம இருக்கிறப்ப அந்த நேரத்தில் யாராச்சும் ஒரு கை நம்மளை தூக்கி விடாதா அப்படின்னு நம்ம நினைக்கிறப்ப கண்டிப்பாக இறைவனை நீங்கள் ஆத்மார்த்தமாக நினச்சி நீங்கள் வேண்டி பாருங்கள். கடவுள் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களை கை தூக்கி விடுவார். ஏன்னா முருகனை நம்பி சரணடைஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக எந்த காலத்திலும் முருகனுடைய வேலை வந்து துணையாக நிற்குங்கிறது இது நம்முடைய வாக்கு கிடையாதுங்க. அதற்கு முன்னாடி நிறைய பேர் நிறைய முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு வாக்கு. ஏன்னா முருகனுடைய வழிபாடுங்கிறது அவ்வளோ ஒரு சக்தி கொண்ட வழிபாடு. இந்த ஒரு வழிபாடை நீங்கள் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கணக்கு கிடையாது. எந்த நாள் எந்த ஒரு பொழுது நமக்கு என்றைக்கு வந்து நீங்கள் வெளியில் எந்த ஒரு வேலைக்கு போனாலும் சரி, இல்லை டெய்லி காலையில் ஆஃபீஸ்க்கு போகிறவங்களா இருக்கட்டும், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், நம்முடைய வீட்டில் பூஜை அறையில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு அதற்கப்புறம் உங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்து பாருங்கள். நிச்சயமாக நமக்கு முருகனுடைய வேலை நின்று நமக்கு துணையாக நிற்கும். அப்படிப்பட்ட மிக சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா. இது வெறும் வார்த்தை மட்டும் கிடையாதுங்க. முருகனை யார் யாரெல்லாம் வந்து ஆத்மார்த்தமாக வழிபடுறோமோ அப்போ அவங்களை மீறி உணர்ச்சி ததும்ப வரக்கூடிய ஒரு வார்த்தைகள். இந்த வார்த்தைகளுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா முருகனுடைய பாதத்தை யார் ஒருத்தங்க நம்பிக்கையோடு நம்ம அவங்களுடைய வழிபாட்டை வந்து செய்கிறோமோ கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி தான். இது வந்து பல பேருடைய வாழ்க்கையில் வந்து நம்ம பார்த்துருக்கக்கூடிய ஒரு விஷயம். நிறைய நேரத்தில் நமக்கு சிலருடைய சிச்சுவேஷன், குடும்ப சுச்சுவேஷனாக இருக்கலாம், ஆஃபீஸ் இதாக இருக்கலாம், ஏதாவது ஒரு இடத்துல வந்து நமக்கு தோல்வி வந்தாலும் அந்த தோல்வியிலேருந்து நம்ம துவண்டு போகாமல் அதை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தியை முருகனை யார் வழிபடுறோமோ அந்த முருகபெருமானே நமக்கு ஆசீர்வாதங்கள் வழங்கி ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு கண்டிப்பாக நம்மை காப்பாற்றி விடுவார். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு முருகனுடைய வழிபாடு தான் இது. வந்து எல்லா முருக பக்தர்களுக்கும் தெரியும். நம்ம துவண்டு போகிற மாதிரி இருப்போம் வாழ்க்கையில், ஆனால் நிச்சயமாக நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் முருகன் நம்மளை காப்பாற்றிடுவாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா? அந்த நம்பிக்கையே நம்மை வந்து வெற்றிக்கு நமக்கு அடுத்த படிக்கு வந்து எடுத்து செல்லும். ஏன்னா அதே மாதிரி நமக்கு வந்து முருகன் கையில் இருக்கக்கூடிய வேல் கண்டிப்பாக நமக்கு வந்து எந்த ஒரு சூழலும் நம்மை காத்தருளக்கூடிய மிக முக்கியமான ஒரு வேல்.
சமீபத்தில் இப்போ நிறைய பேர் வந்து வேல்மாறல் படிக்கிறாங்க, வேல் பதிகம் படிக்கிறாங்க. ஆனால் எல்லாராலையுமே ஏதோ ஒரு காரணத்தால் ஒரு தடைகள் வந்துகிட்டே இருக்குமா, எங்களால் படிக்கவே முடியல, ஆனால் வாழ்க்கையில் பிரச்சனைகள் நிறைய இருந்துகிட்டே இருக்குது, அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு என்ன வழி அப்படிங்கிறப்ப நிச்சயமாக இந்த வேல் மந்திரமானது உங்களுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். பார்ப்பதற்கு எளிமையான ஒரு சின்னதான ஒரு 3 வரி மந்திரம் தான். ஆனால் நம்ம எந்த ஒரு வேலை செய்கிறப்பவும் நம்ம டெய்லி இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் 6 முறை நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் அடுத்த ஒரு வேலை விஷயமாகவோ எதுவாக இருந்தாலுமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் உங்களுடைய பிரச்சனைகளாக இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையை நல்லா தலைகீழாக மாறக்கூடிய சக்தி இந்த வேலுக்கு இருக்குது. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து சில ஸ்லோகங்கள் இந்த விஷயத்துக்கு அந்த விஷயத்துக்குன்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு இதுக்கு காரிய தடைக்கு ஒன்று, திருமணத்திற்கு ஒன்று, இடம் நிலத்துக்கு ஒன்று அப்படின்னு தனித்தனியாக இருக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள். ஆனால் இந்த வேல் மந்திரமானது எல்லாத்துக்குமே ஒரு பொதுவான மந்திரம். ஏன்னா நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி. நம்மளுடைய எதிரிகள் தொல்லையாக இருக்கலாம், இல்லை கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத பில்லி சூனியம் அது மாதிரியான விஷயங்களாக இருக்கலாம், இல்லை எங்களுக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது, நல்லது ஒரு வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு திருமணம் நடக்கணும், அப்படி எந்த ஒரு விஷயம் குடும்பத்துக்குள்ளே இருக்க விஷயங்களாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த வேல் மந்திரத்தை மட்டும் நீங்கள் டெய்லி ஒரு 6 முறை சொல்லி பாருங்கள். நீங்கள் டெய்லி நம்பிக்கையோடு சொல்லிகிட்டே வாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த மாற்றங்கள் நீங்கள் நல்லபடியாக உணர முடியும். ஏன்னா கண்டிப்பாக நம்மளுடைய முருகப்பெருமானுடைய அருளால் உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றங்கள் நமக்கு சேஞ்ச் ஆகிருக்கிறது நீங்களே ஃபீல் பண்ணலாம். அப்படிப்பட்ட வேலுடைய காயத்ரி மந்திரம்: ஓம் ஜ்வால ஜ்வாலாய வித்மகி கோடி சூரிய பிரகாசாய தீமகி தன்னோ சக்தி பிரசோதயாத். ஓம் ஜ்வால ஜ்வாலாய வித்மகி கோடி சூரிய பிரகாசாய தீமகி தன்னோ சக்தி பிரசோதயாத். இந்த ஒரு மந்திரத்தை உங்கள் வீட்டில் சின்னதான வேல் இருக்குதுன்னா அந்த வேல் முன்னாடி தீபம் ஏற்றி வச்சு படிக்கலாம். இல்லாட்டி முருகனுடைய படம் இருந்தாலே போதும். அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு மட்டும் வச்சுட்டு நீங்கள் ஒரு தீபம் மட்டும் ஏற்றலாம். எந்த தீபமாக இருந்தாலும் சரி, வெற்றிலை தீபமாக இருக்கட்டும், வேறு ஏதாவது தீபம், இல்லாட்டி சின்னதான ஒரு அகல் தீபம், நல்லெண்ணெய் மட்டும் விட்டுட்டு முருகனை நீங்கள் ஆத்மார்த்தமாக நம்பி இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் டெய்லி நீங்கள் 6 தடவை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைகளும் நிச்சயமாக காணாமல் போகுங்க. இந்த வேல் மந்திரத்துக்கான தமிழ் அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கோடி சூரியனை ஒன்றாக சேர்த்தால் நெருப்பின் பிழம்பு எப்படி இருக்கும், அத்தனை சக்தி வாய்ந்த வேலே, கந்தனின் கையில் இருக்கும் வேல் அனைத்து பக்தர்களையும் காத்திடுவாய் அப்படிங்கிறது தான் இதோ மந்திரத்துடைய தமிழ் அர்த்தம். அதனால் இந்த எளிமையான மந்திரத்தை நமக்கு தமிழ் அந்த அர்த்தத்தோடு நமக்கு புரிஞ்சுட்டு நம்ம வந்து சுவாமி முன்னாடி நம்ம சொல்கிறப்ப நிச்சயமாக எந்த இடமா இருந்தாலும் சரி, பூஜை ரூம் கிடையாது, ஒரு பிரச்சனை அப்படிங்கிறப்ப எந்த இடமா இருந்தாலும் அந்த இடத்துல நின்ன இடத்துல நீங்கள் வந்து இந்த ஒரு வேல் மந்திரத்தை சொல்லி பாருங்கள். முருகன் ஏதோ ஒரு ரூபத்தில் காப்பாற்றுவதற்கு கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வதற்காக ஓடோடி வருவார். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த வேல் மந்திரத்தை டெய்லி 6 முறை சொல்லுங்கள். சுவாமிக்கு நிவேதனமாக ஏதாவது நம்ம வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டி ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டுமாவது வச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயமாக முருகன் அருளால் உங்களுடைய எப்படிப்பட்ட பிரச்சனைகளும் கண்முன்னே தவிடு பொடியாவதை நீங்களே பார்க்கலாம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.